வணக்கமுங்க. இது கலை எம்கேவி சேனலில் பாருங்கள். டேம் வந்து திறந்து விட்ருக்காங்க. இது இது பேர் வந்து வைப்பாறு, வைப்பாறு டேம். வைப்பாறு உள்ள டேம் தண்ணி வரத்து பாருங்கள், எவ்வளோ இதாக வருதுன்னு பாருங்கள். நாலு கன்று திறந்துருக்காங்க. வைப்பாறு, வைப்பாறுலேருந்து தண்ணி திறந்து விட்ருக்காங்க. வைப்பாறு டேம் அஞ்சு கன்று உள்ள டேம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வந்து எம்ஜிஆர் திறந்து வச்ச டேம் இது. இந்த க டேமு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் திறந்தது. டேமுக்கு இது பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு மக்களே. சுதந்திரம் கிடச்சது, சுதந்திரம் கிடச்ச ஒரு வருஷம் இதுன்னுருக்காங்க. இந்த டேமு தண்ணி தண்ணி வரத்தை பாருங்கள். தண்ணி எவ்வளோ அதிகமாக வருதுன்னு பாருங்கள் வரத்து. இந்த பாருங்க, இது தண்ணி வர்ற இடம், இது தண்ணி வர்ற இடம். இன்னொரு இடம் இருக்குது, இன்னொரு இடத்தையும் காட்டுறேன். தண்ணி வரத்தை பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக வருதுன்னு பாருங்கள் தண்ணி. இன்னும் தண்ணி திறக்காங்க, சட்டர் திறக்காங்க. அரை அடிக்கு திறந்துருக்காங்க. அரை அடிங்கிறது வந்து ஒரு அரை மீட்ரு. என்ன இது வந்து ராஜபாளையம், சீலத்தூர், க கான்சாவரம் இந்த ஏரியாவிலும் தண்ணி வரத்து. இந்த தண்ணி ஃபுல்லாக டேமில் ஒரு டேமுக்கு வரும். ஆலங்குளம் இங்கிட்டு ஃபுல்லாக வர்ற இடம். அந்த டைம் தண்ணி வந்து வெம்பக்கோட்டை டேம் வைப்பாறு, இதில் வந்து தண்ணி இறங்குது. இந்த டேமில் இறங்கினோடனே இதாகுது, தண்ணி வரத்து வருது, அதிகமாக வருது பாருங்கள். இன்னும் திறக்காங்க, திறந்து தான் இருக்காங்க. இன்னும் தண்ணி வரும். இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் தண்ணி வந்து பாலத்துக்கு மேலே போயிருக்கு. இந்த பாலம் தெரியுதா? இந்த பாலத்துக்கு மேலே போயிருக்கு பாருங்கள். இந்த பாலம் மூணு நாலு வருஷமாக அந்த பாலத்துக்கு மேலே பாலத்துக்கு மேலே போயிருக்கு. போகல தண்ணி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நாலு வருஷம் வருது பாலத்துக்கு மேலே பாருங்கள். எப்படி தண்ணி போகுதுன்னு பாருங்க. இந்த பாருங்க, இது ஒரு வரத்து அதிகம். இந்த வாங்க, டேமை திறந்து விட்டால் தண்ணி இதில் தான் வரத்து தெரியும். தண்ணி வரத்து வந்து எவ்வளோ ஸ்பீடாக வருதுன்னு பாருங்கள். இதில் தான் வரும். இந்த பாருங்க, எவ்வளோ தான் வருதுன்னு பாருங்கள். இதுதான் தண்ணி வரத்து எவ்வளோ எவ்வளோ ஸ்பீடாக போதா. இதுதான் மக்களே பாருங்கள், தண்ணி வரத்து வரத்து தான் அதிகம். எப்படி தண்ணி போகுதுன்னு பாருங்கள். ஸ்பீடு அதிகமாக வரணும். வெம்பக்கோட்டை சரௌண்டிங்கில் உள்ளவங்க பார்த்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. சிவகாசி இங்கிட்டு உள்ளவங்க பார்த்தா சாத்தூர் இதெல்லாம் பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வெம்பக்கோட்டை சரௌண்டிங்லாம் பாருங்கள், பார்த்து ஷேர் பண்ணுங்கள். இது வைப்பாறு, வைப்பாறு உள்ள டேம். கலை எம்கே சேனலில் பாருங்கள். பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.